CEO திருமதி கார்த்திகா அவர்களே, அடக்கம் அமர்வுள் வைக்கும் அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும் என்பதற்கிணங்க அமைதியாக இங்கு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற DO திரு செந்தில்குமார் அவர்களே, தொட்டனைத்தோறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்தோறும் அறிவு என்பதற்கிணங்க கற்று தெளிந்து ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியராக உள்ளபடியே எனக்கு மிகவும் ஆச்சரியம். இங்க வந்தவுடன் கலெக்டர் என்கிட்ட சொன்னாங்க, 4 மணிக்கு இந்த பிள்ளைங்களுக்கு எல்லாம் போன்ல பேசிடுவார் சார் அப்படின்னாரு. என்னுடைய மனதில் என்ன ஓடியது தெரியுமா? நான் உங்களை போன்ற மாணவர்களிடம் காலையில் எழுவதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி பேசுவதுண்டு. 3 மணிக்கு எழுபவன் முனிவன், 4 மணிக்கு எழுபவன் ஞானி, 5 மணிக்கு எழுபவன் அறிஞன், 6 மணிக்கு எழுபவன் மனிதன், 7 மணிக்கு எழுபவர்கள் எருமை என்பேன். நீங்க எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. அவர் உங்களெல்லாம் 4 மணிக்கு எழுப்பி விடுறாருன்னா நீங்க எல்லாம் ஞானிகள் என்பதிலே மாற்று கருத்தே இல்லை. அதை மட்டும் வாழ்க்கை கூட கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த தலைமை ஆசிரியரை பெற்றிருக்கின்ற இந்த பள்ளி, இங்குள்ள பெற்றோர்கள் மற்றவர்கள் அத்துணை பேரும் நம்ம நல்லவர்களை பாராட்டுறதே இல்லை, குறை இருந்தா மட்டும் சொல்லுவோம். இப்படி தன்னையே கல்விக்காக அர்ப்பணித்து என்னை வந்து ஒரு வருஷமா அவர் உங்க ஸ்கூல் கூப்பிட்டு இருக்காரு, உங்களுக்கு தெரியாது. ஒரு நாள் நான் மிகப்பெரிய எப்படி சொல்றது, சென்னையில ட்ரேட் சென்டர்ல பேசிட்டு ரிட்டர்ன் ஆகி வரும்போது இந்த 99 காஃபி ஷாப்ல டிஃபன் சாப்பிடறதுக்காக இறங்கினேன். அங்க பார்த்தாரு, ஒரு 1 or 2 years இருக்கும். அப்பையிலிருந்து இப்ப கொண்டு வந்து உங்கள்கிட்ட நான் நிக்கிறதுக்கு காரணமாக, அடிப்படை காரணமாக இருந்த என்னுடைய மரியாதைக்குரிய உங்களுடைய தலைமை ஆசிரியர் திரு சங்கர் அவர்களே, ஈன்ற பொழுதிலும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அல்லது தந்தை என்ற நிலையிலே பிள்ளைகளை பெரியவர்களாக மாற்ற வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனையோடு பெரும்